இப்போ பார்த்திங்கன்னா அவியல் பண்ணலாம். இப்போ இதில் காயெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய், வாழைக்காய், சேனக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, முருங்கைக்காய், மாங்காய், இது எல்லாம் தான் அவியலுக்குள்ள காய்கறி. இப்போ இந்த காயை நான் எப்படி வெட்டியிருக்கேன் பாருங்கள். அவியலுக்குன்னு காய் வெட்டுறதுக்கு ஒரு ஸ்டைல் உண்டு. இப்படி நீட்டு நீட்டாக குச்சி குச்சியாக வெட்டிக்கணும். எல்லா காயும் ஒன்றா போட்டுட்டு இப்படி காய் முங்குற அளவுக்கு தண்ணி வைக்கணும். அப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்படியே கொஞ்சம் வேக விட்டுருங்க. அப்புறம் மிக்சியில் ஒரு முறி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் அதிகம் போட்டாலே நல்லாயிருக்கும். ஒரு 6 பச்சை மிளகா, 4 பூண்டு, ஒரு 5 சின்ன வெங்காயம் அப்படியே மிக்சியில் போட்டு பரபரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. உதிரியாக இருக்கணும். இப்படி எடுத்தாலே உதிரியாக இருக்கணும். இப்போ காய் கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் மாங்காய் போட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலா எல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை, தேங்காய் எண்ணெய், பச்சை தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் தான் அதுக்கு ஸ்பெஷல். அப்படியே எல்லாம் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் மூடி வைங்க. அப்புறம் நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கோங்க. அப்புறம் நல்லா கிளறி எடுத்துட்டு கடுகு, கொஞ்சம் சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிக்கணும். அதை நல்லா தாளித்து அதில் கொட்டிடுங்க. இல்லை கொஞ்சம் மஞ்சத்தூள் வேணும்னா நீங்கள் போட்டுக்கிடலாம். ஆனால் மஞ்சத்தூள் போடாமல் தான் நாங்கள் வைப்போம். மஞ்சத்தூள் போட்டாலும் கொஞ்சம் கலராக இருக்கும். ஆனால் எங்களுக்கு அது போட்டு பழக்கம் இல்லாததுனால நாங்கள் போடலை. அப்புறம் இதை தாளித்து அதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு நல்லா கிளறி விடுங்க. காய் எப்படி உதிரியாகவே இருக்கணும், ரொம்ப குழையக்கூடாது. குழஞ்சிருச்சுன்னா கூட்டுக்கறி மாதிரி ஆயிரும். அப்படியே நல்லா கிளறி விட்டு மூடி வச்சுருங்க.
இந்த அவியல் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.